Welcome to learning corner. பழமொழி நானூறில் இருக்கக்கூடிய நானூறு பழமொழியை ஒன்று ஒன்றா டெய்லி பார்க்க போகிறோம். இன்னைக்கான பழமொழி முள்ளினால் முட்களையுமாறு. இதுக்கு பொருள் பகையால் பகை களைதல். தெள்ளியுணரும் திறனுடையார் தம்பகை கூழ்வாழ் பகையை பெறுதல் உறுதியே கல்லினால் கல்லறுத்தல் காண்டும் அதுவன்றோ. முள்ளினால் முட்களையுமாறு இதுக்கான பொருளை பார்ப்போம். அதாவது ஆராய்ந்து அறியும் அறிவு திறன் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களாம் வந்து நமக்கு இப்போ ஒரு பகைவர் இருக்கிறாங்கன்னா அந்த பகைவருக்கு கிட்டேயே இருக்கக்கூடிய உட்பகையினர் வேற ஒரு கெட்டவங்களை வந்து ஃப்ரெண்ட் ஆக்கிட்டு தான் வந்து, அதாவது ஒரு பகைவரும் ஒரு பகைவரை வச்சு தான் நம்மளால் தாக்க முடியும் அப்படின்றது இதனோட கருத்து. இது எதுக்கு ஒப்புமையாக சொல்கிறாங்கன்னா, ஒரு முள்ளை காலில் குத்தி இருக்குன்னா இன்னொரு முள்ளை வச்சு தான் எடுப்போம் அந்த மாதிரி. அதே மாதிரி இப்போ வந்து கல் குடிச்சிட்டு ஒருத்தவங்க வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அதே கல்லை ஊற்றி தான் அவங்களை அமைதியாக்கவும் முடியும். தீயவர் ஒருவரை அழித்ததற்கு மற்றொரு தீயவரை மிகவும் தந்திரமாக பயன்படுத்த வேண்டும் அப்படின்றது முள்ளினால் முட்களையுமாறு. இதுக்கு பொருள் பகையால் பகை களைதல். முதல் இருபது பழமொழியை தாண்டி இதுக்கு முன்னாடி பார்த்த பழமொழியை ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். வருந்தாதார் வாழ்க்கை திருந்துதல் என்று வருத்தம் வாழ்க்கைக்கு உறுதி. வண்டு தாதுண்டு விடல் வரி வசூலிக்கும் முறை. யானையால் யானையா தற்று அறிவால் அறிஞரை கொள்ளுதல். யானை போயும் வால் போகாதவாறு. துறவியரும் உலக பாசமும். யாருளரோ தங்கன்று சாக்கறுப்பர். வளர்த்தவரை அழிக்காமை. யாரே நமனியை நக்குபவர். இன்பமும் சினமும். மற்றையாராலும் சொற்சோராதவரோ இல் சொற்சோர்வு இயல்பு. யாப்பினுள் ஆட்டிய நீர் எதிர் நிற்பவரே வீரர். யாதானும் ஒன்று கொண்டு யாதானும் செய்த கால் யாதானும் ஆகிவிடும். செயலை திறமுடன் செய்தல். மோரின் முதுநெய் தீதாகலோ இல் சிறியவர் செல்வம். மைமைப்பின் நன்று குருடு அந்தரங்க விரோதிகள். மூரியை தீற்றிய புல் கீழோரிடம் வைத்த பொருள். மூரி உழுதுவிடல். சோம்பனை ஏவிய காரியம் முடியாது. மூக்கற்றதற்கு இல்லை பழி. புறங்கூறுவார் இயல்பு. முன்னின்னா மூத்தார் வாய் சொல். இதுக்கு வந்து முன்னாடி கஷ்டமா இருந்தாலும் அதுக்கப்புறமா இன்பமா இருக்கும்ன்றது பொருள். முற்பகல் கண்டான் பிறன்கேடு தங்கேடு பிற்பகல் கண்டுவிடும். கேடு தவறாது வரும். முனிவிலார் முன்னியதெய்தாமை இல் வெறாது முயல்க. முறைமைக்கும் மூப்பிலமை இல் முறைமையும் காலமும். முள்ளினால் முட்களையுமாறு பகையால் பகை களைதல். இதுக்கு முன்னாடி பார்த்த இருபது பழமொழியை நம்ம சேனல்லே போட்டிருக்கோம், மறக்காம அதை பார்த்துங்க. Thank you. இந்த வீடியோ லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு லேர்னிங் கார்னரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.